அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இன்றைய தினம் 1000 ரூபாய். அதே போல காலை உணவு திட்டம், இவ்வளவு பல்வேறு திட்டங்களை இன்றைய தினம் அவர்கள் நிறைவேற்றியதோடு இல்லாமல் ஒன்றிய பாஜக அரசு இன்றைய தினம் கிராமத்தில் இருக்கின்ற ஏழை தாய்மார்கள் எல்லாம் 100 நாள் வேலை திட்டத்திற்கு மட்டும் 2 கோடி ரூபாயை பாக்கி வைத்திருக்கின்றார்கள், 2000 கோடி ரூபாயை. அதே போல கிராமத்தில் இருக்கின்ற குடிநீர் வசதி, சாலை வசதிகளை செப்பனிடுவதற்கு தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் வேலை பார்ப்பதற்கு 1600 கோடி ரூபாயை பாக்கி வைத்திருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் நமது ஒன்றிய அரசு நமது தமிழக அரசை பழிவாங்குகின்ற போக்கில் இருந்து கொண்டிருந்தாலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் ஆட்சியில் எந்த குறையும் இல்லாமல் ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அதே போல இன்றைய தினம் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற நோக்கத்தில் தமிழகத்தை போன்ற தென் மாநிலங்கள் இருக்கின்ற மாநிலங்கள் எல்லாம் அரசு, மத்திய அரசு அறிவித்த, ஒன்றிய அரசு அறிவித்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நிறைவேற்றுகின்ற விதமாக அன்றைய தினம் ஒவ்வொரு வீட்டிலும் 4 குழந்தைகள், 5 குழந்தைகள் இருந்ததெல்லாம் காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில் வீட்டிற்கு 2 பேர் வேண்டும் என்று குடும்ப கட்டுப்பாடு நிறை அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் 2 பேர், நாம் இருவர் நமக்கு இருவர் என்று 2 குழந்தைகளை மட்டும் பெற்றெடுத்து இன்றைய தினம் நல்ல குழந்தைகளாக வளர்த்து வருகின்றார்கள். இதன் காரணமாக மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் தமிழகத்தில் இந்தியாவிலே முதலிடத்தில் இருக்கின்றது. இதற்காக மாநில அளவில் மத்திய ஆளுகின்ற ஆட்சி தொகுதி மறுசீரமைப்பு என்ற ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு நமது தமிழகத்தில் 40, பாண்டிச்சேரி உள்பட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற இடத்தில் ஏறத்தாழ ஒரு 8 உறுப்பினர்களை குறைத்து நம்ம தமிழகத்தினுடைய குரல் வலையை நெருக்கின்றார்கள். இதையெல்லாம் விரட்டுகின்ற சூழ்நிலையில்தான் இன்றைய தினம் தென்னகத்தில் இருக்கின்ற முதல்வர் எல்லாம் ஒன்று திரட்டி தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இன்றைய தினம் சென்னையிலே மாபெரும் கூட்டுக்குழு கூட்டத்தை நடத்தி சிறப்பான ஒரு வெற்றியை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு எதிர்ப்பு சூழ்நிலைகளுக்கு இடையில் இன்றைய தினம் ஆட்சி நடைபெறுகின்றது. இலவச பஸ் பாஸ், இலவச பஸ் பயணம் மகளிர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல எண்ணற்ற திட்டங்களை இன்றைய தினம் வழங்கியிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்து இப்பொழுது நம்ம மாவட்ட செயலாளர் அவர்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து விடுவார்கள். இப்பொழுது நமது தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் என்ன பேசுறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் அண்ணன் மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் வீரமணி அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
அன்னவாசல் தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக நடைபெறுகின்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அவருடைய 72வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் தலைமை தாங்கியிருக்கிற எனது அன்புக்குரிய சகோதரர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சந்திரன் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கின்ற இந்த அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய மாமா அக்பர் அலியுடைய புதல்வர் மாப்பிள்ளை ரிசா அவர்களே, இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அருமை சகோதரர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மாநில விவசாய தொழிலாளர் அணியினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் சந்திரசேகரன் அவர்களே, மற்றும் இந்த பேரூர் கழகத்தினுடைய முன்னாள் செயலாளர் சகோதரி உஷாராணி அவர்களே, மாவட்ட தொண்டர்களுடைய மகளிர் தொண்டர்களுடைய அமைப்பாளர் அன்பு சகோதரி பிரபா அவர்களே, சுந்தரராஜ் அவர்களே, டாக்டர் அமானுல்லா அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் எனது அன்பிற்குரிய மைத்துனர் ராஜேந்திரன் அவர்களே மற்றும் ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகள் சண்முகம் அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, முத்துச்செல்வன் அவர்களே, பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகள் ராஜேந்திரன் அவர்களே, மதியழகன் அவர்களே, ராஜ்குமார் அவர்களே மற்றும் ஒன்றிய அணியுடைய அமைப்பாளர்களே, கழக முன்னோடிகளே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற.